நம்ம வந்து அதிகாலையில் ஒரு மூணு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்மளால் நாலு மணிக்கு தான் எழுந்திருக்க முடியுது. பரவாயில்ல, இதுவே இப்போ அதான் நம்ம நினச்சது கிடைக்கலனா கிடைக்கிறத ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது இதுதான். அதனால் மூணு மணிக்கு நம்மளால் எழுந்துக்க முடியலேன்னு வருத்தப்படுறத விட நாலு மணிக்காவது எழுந்திருக்கிறோமே அப்படின்னு சந்தோஷப்படணும். அதனால் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறத வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஏன்னா நம்மளால் மூணு மணிக்கு எழுந்திருக்க முடியல. மூணு மணிக்கு அலாரம் வச்சா நம்மளால் மூணு மணிக்கு எழுந்திருக்க முடியல அதிகாலையில். சரி, நாலு மணிக்கு தான் நம்மளால் எழுந்திருக்க முடியுது. சரி, நாலு மணிக்காவது நம்ம எழுந்திருக்கிறோமே, அதுவே மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இந்த மாதிரி நாலு மணிக்கு எழுந்திருக்காத நாட்களில் நம்மளாம் ஏழு மணி வரைக்கும் தூங்கியிருக்கோம், ஆறு மணி வரைக்கும் தூங்கியிருக்கோம். அந்த வகையில் நம்ம நாலு மணிக்காவது நம்ம எழுந்திருக்கிறோமே. அதான் முன்னாடி வந்து நாலு மணிக்கு எழுந்திருக்கிறதுக்காக நம்ம போராடினோம். அது இப்போ தான் சாத்தியமாகுது. எப்போ நம்ம அதான் நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியலையா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், மூணு மணிக்கே எழுந்திருக்க முயற்சி பண்ணுங்கள். ஒரு ஒரு செயல் கஷ்டமாக இருந்தால் அதை எப்படி எளிதாக மாற்றுறதுனா அதை விட கஷ்டமான செயல்களை செய்யணும். அப்போ தான் வந்து முதல்ல உங்களுக்கு கஷ்டமான செயல் வந்து பின்னர் எளிதாகிவிடும். இப்போ நான் இப்போ நீங்கள் நாலு மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினைக்கிறீங்க அதிகாலையில், டெய்லி எழுந்திருக்கணும், தவறாமல் ஒரு நாள் தவறாமல் நாலு மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களால் வந்து முடியலை, கஷ்டமாக இருக்குது. முயன்று பார்த்து பார்த்து கடைசியில் அது வந்து தோல்வியில் தான் முடிகிறது. ஆறு மணி வரைக்கும் ஏழு மணி வரைக்கும் தூங்கிடுறீங்க. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியலையா, அப்போ நீங்கள் மூணு மணிக்கே எழுந்திருக்க முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் மூணு மணிக்கு எழுந்திருக்க முயற்சி பண்ணி மூணு மணிக்கு எழுந்திருங்க, கஷ்டப்பட்டு எழுந்துருங்க. அது இன்னும் கஷ்டமாக இருக்கும். நாலு மணிக்கு எழுந்திருக்கிறத விட மூணு மணிக்கு எழுந்திருக்கிறது இன்னும் கஷ்டமாக இருக்கும். அப்படி எழுந்து பார்த்துட்டு அப்புறம் கடைசியில் விட்டுருங்க. ஏன்னா மூ நாலு மணிக்கே எழுந்திருக்க முடியாது, நீங்கள் மூணு மணிக்கு எழுந்திருக்க மட்டும் உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும். ஆனால் கஷ்டப்பட்டு எழுந்து முயற்சி பண்ணி மூணு மணிக்கு எழுந்திருக்க முயற்சி பண்ணி கடைசியில் வந்து அந்த முயற்சியை கைவிட்ட நிலையில் திரும்பவும் முயற்சி பண்ணும்போது கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, நாலு மணிக்கு எழுந்து மூணு மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் நாலு மணிக்கு எழுந்துக்கிறீங்க, நாலு மணிக்கு எழுந்திருக்கிறீங்க. இப்போ முதல்ல வந்து நீங்கள் என்ன மூணு மணி அதாவது நாலு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, ஆனால் முடியலை. சரி, அப்போ என்ன பண்ணீங்க, சரி இனிமேல் நம்ம மூணு மணிக்கு எழுந்திருக்கணும், அதை விட கஷ்டமான செயலை செஞ்சு பாருங்கள். மொ நாலு மணிக்கு எழுந்திருக்கணும் அந்த அந்த கவலை இப்போ உங்களுக்கு மாறி நம்மளால் மூணு மணிக்கு எழுந்திருக்க முடியலையே அப்படிங்கிற கவலை உங்கள் மனசில் வந்துடும். நாலு மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினச்சிங்க, முயன்று பார்த்தீங்க, முடியலை. ஆனால் உங்களுக்கு ஒரே கவலை, நம்மளால் நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியலையே, அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியலையே, எழுந்திருந்தால் நம்ம நிறைய வேலைகளை காலையிலே செஞ்சு முடிச்சிடலாமே, நம்முடைய வேலைகள் நிறைய நிறைய வேலைகளை காலையிலே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு மணிக்கு எழுந்திருக்க முயற்சி பண்ணுறீங்க, உங்களால் முடியலை. உங்களுக்கு ஒரே கவலையாக இருக்குது, நம்மளால் நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியல, என்றைக்காவது நம்ம நாலு மணிக்கு எழுந்திருக்கலாம், ஒரு நாள் விடாமல் கரெக்டாக நாலு மணிக்கு எழுந்திருக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணால் உங்களால் முடியலை. உங்களுக்கு ஒரே கவலையாக இருக்குது, நம்மளால் நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியல, நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியலன்னு ஒரே கவலையாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் இப்போ நீங்கள் நாலு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதை விட கஷ்டமான செயலை செஞ்சு பாருங்கள். மூணு மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்ட்டு மூணு மணி அதிகாலையில் மூணு மணிக்கே எழுந்திருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அப்படி முயற்சி பண்ணி பார்க்கும்போது நீங்கள் ஒரு நாளைக்கு எழுந்திருப்பீங்க, இன்னும் ரெண்டு நாள் எழுந்திருப்பீங்க, மூணாவது நாள் திரும்பவும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ உங்களுக்கு என்ன கவலைன்னா மூணு மணிக்கு எழுந்திருக்க முடியலையே அப்படிங்கிற கவலை வந்துருச்சு. ஐயோ நம்மளால் மூணு மணிக்கு எழுந்திருக்க முடியலையே, மூணு மணிக்கு எழுந்திருக்க முடியலையேங்கிற கவலை வந்துருச்சு. அப்புறம் டெய்லி அதை மூணு மணிக்கு எழுந்திருக்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களா? என்ன ஆகுதுன்னா இப்போ நாலு மணிக்கு தான் எழுந்திருக்கிறீங்க. மூணு மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினச்ச நீங்கள் இப்போ நாலு மணிக்கு தான் எழுந்திருக்கிறீங்க. முதல்ல முதல்ல நாலு மணிக்கு எழுந்தால் நாலு மணிக்கு தான் எழுந்திருக்கணும்னு நினச்சிங்க. நான் நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியலையேன்னு கவலைப்பட்டீங்க. இப்போ அந்த கவலை வந்து நிறைவேறிச்சா? இப்போ அந்த நாலு மணிக்கு எழுந்திருக்க எழுந்திருக்க எழுந்திருக்கணுங்கிற அந்த உங்கள் ஆசை இப்போ நிறைவேறிச்சா? அதுதான் எப்போ நிறைவேறும்னா, ஒரு செயல் நம்மளால் செய்ய முடியலன்னா அதை விட கடினமான ஒரு செயலை நம்ம செஞ்சு முயற்சி பண்ணி கவலைப்படும் போது தான் அதை விட எளிதான செயல் நமக்கு வந்து நடக்கும். அதனால் நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியலையேன்னு கவலைப்பட்ட ஒருத்தர் அதை அடைய முடியாமல் ஒரு ரெண்டு நாள் எழுந்திருப்பார். அப்புறம் பார்த்தா முயற்சியை கைவிட்டுருவார். திரும்பவும் முயற்சி பண்ணும்போது மூணு மணிக்கு எழுந்திருக்கலாம், அதை விட பெரிய முயற்சி செய்யலாம், பெரிய இலக்கை நோக்கி முன்னேறலாம் அப்படின்னு நினச்சப்ப முன்னர் முயற்சி செய்து தோற்ற அந்த நாலு மணி இலக்குங்கிறது அவருக்கு மீண்டும் க இயல்பாகவே அவர் அவரை தெரியாமலே அவருக்குள்ளே வந்துடுது. இப்போ வந்து நாலு மணிக்காவது நம்ம எழுந்திருக்கிறோமே, மூணு மணிக்கு தான் நம்மளால் எழுந்திருக்க முடியல, நாலு மணிக்காவது நம்ம எழுந்திருக்கிறோமே அதிகாலையில், அதை நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். கிடை கிடை நினச்சது கிடைக்கலன்னா கூட கிடைச்சதை நம்ம ஏற்று சந்தோஷப்படணும். அதுக்காக வந்து ஏழு மணி வரைக்கும் தூங்குறது, நம்மளால் நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியல, ஏழு மணிக்காவது நம்ம எழுந்திருக்கோமேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுறக்கூடாது. அதில் சந்தோஷமே பட முடியாது. அதில் அது வந்து பார்டர் தாண்டியாச்சு, கெட்டது அது. நல்லதுங்கிறது வந்து ஒரு அஞ்சு மணிக்குள்ளே எழுந்திருக்கிறது நல்லது. நம்ம மூணு மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம நாலு மணிக்காவது எழுந்திருக்கிறோமே, ஆனால் நாலு மணிக்கு தான் எழுந்திருக்கிறோம், நாலு மணிக்காவது எழுந்திருக்கிறோமேன்னு சந்தோஷப்பட்டுக்கணும். ஏன்னா ஒரு அஞ்சு மணிக்கு உள்ள, அதாவது காலை அதிகாலையில் ஐந்து மணிக்குள் நீ எப்போ எழுந்தாலும் அது உனக்கு நன்மை தான். அந்த வகையில் நீ மூணு மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினச்ச, இல்லை இப்போ அதுதான் எழுந்திருக்க முடியல, சரி நாலு மணிக்காவது நம்ம எழுந்திருக்கிறோமே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான், திருப்தி பட்டுக்கொள்ள வேண்டியதான். இப்போ மூணு மணிக்கு எழுந்திருக்கணுமா, அப்போ என்ன பண்ணால் இரவு இரண்டு மணிக்கு எழுந்திருக்க முயற்சி செய்ய வேண்டும். இரவு இரண்டு மணிக்கு எழுந்திருப்பதற்கு முயற்சி செய்தால் அப்புறம் மூணு மணிக்கு எழுந்திருப்பது ஒரு ஒரு கட்ட ஒரு கட்டத்தில் உனக்கு எளிதாக மாறும். இரண்டு மணிக்கு தான் எழுந்திருக்க முடியல, இரவு எழு இரண்டு மணிக்கு தான் நம்மால் எழுந்திருக்க முடியவில்லை, மூன்று மணிக்காவது நாம் எழுந்திருக்கிறோமே அப்படிங்கிற அந்த அந்த சந்தோஷம் உங்களுக்கு வரும், அந்த அனுபவம் வரும். இப்போ இரண்டு மணிக்கு எழுந்திருக்கணும்னா என்ன பண்ணால் இரவு வந்து ஏழு மணிக்கே சாப்பிட்டு படுத்து தூங்கிடணும்.
அப்போ தான் உங்களால் இரவு இரண்டு மணிக்கு எழுந்திருக்க முடியும். ஏழு மணின்னா ஏழு டு அஞ்சு, ஏழு மணி நேரம் நீங்கள் தூங்குறீங்க. ஏழு இரவு ஏழு மணிக்கு படுத்து தூங்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு ஏழு மணி நேரம் தூங்குனீங்கன்னா ந நள்ளிரவு இரண்டு மணிக்கு நீங்கள் எழுந்து எழுந்து உங்கள் வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அப்போ தான் வந்து எப்போ மூணு மணிக்கு உங்களால் எழுந்திருக்க முடியும்னா ரெண்டு மணிக்கு எழுந்திருக்க நீங்கள் முயற்சி பண்ணணும். அப்போ தான் உங்களால் அதிகாலையில் மூன்று மணிக்கு எழுந்திருக்க உங்களால் முடியும். அதை ஒரு விஷயம் நம்மளால் முடியலையா, அதை விட கஷ்டமான வேலைகளை செஞ்சால் தான், அதை விட கடினமான ஒரு இலக்கை நிர்ணயித்தால்தான் நீங்கள் முன்னர் நிர்ணயித்த அந்த இலக்கு உங்களுக்கு சாத்தியமாகும். மூணு மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினச்ச நீங்கள் இப்போ நாலு மணிக்கு தான் எழுந்திருக்கிறீங்க தினமும். உங்களால் மூணு மணிக்கு எழுந்திருக்க முடியல, ஆனால் நாலு மணிக்கு தான் எழுந்திருக்கிறீங்க. சரி, மூணு மணிக்கு தான் எழுந்திருக்க முடியல, நாலு மணிக்காவது எழுந்திருக்கிறோமே அப்படின்னு சந்தோஷப்படுறதோடு மட்டுமல்லாமல் அதை தக்க வைத்து கொள்ளவும் வேண்டும். நாலு மணிக்கு எழுந்திருக்கிறத தக்க உறுதியாக கடைபிடிக்கணும், தக்க வச்சுக்கணும். அதை விடக்கூடாது. ஏன்னா அது அரிதானது. அவ்வளோ ஈஸியாக நாலு மணிக்கெலாம் எழுந்திருக்க முடியாது. ஆனால் நம்ம எழுந்திருக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு ஒரு வாய்ப்பை வந்து நம்ம தக்க வச்சுக்கணும். அது நமக்குள் ஏற்படுகிற ஒரு அற்புதமான வாய்ப்பு, ஒரு நிலை, ஒரு நல்ல பழக்கம். அந்த நல்ல பழக்கத்தை தக்க வைக்கணும், தொடர்ந்து கடைபிடிக்கணும். அதுதான் இதில் வந்து ஒரு இலக்கு நிர்ணயிக்கணும். தொடர்ந்து எத்தனை நாளாக நாம் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறோம் ஏன்னா ஒரு இலக்கு வைத்து அதை வந்து எண்ண எண்ணணும். இது வரைக்கும் ஐம்பது நாள் நம்ம எழுந்திருக்கிறோம். அதிகாலையில் நாலு மணிக்கு இது வரைக்கும் ஐம்பது நாட்கள் ஐம்பது ஐம்பது நாட்கள் நாம் கடந்திருக்கிறோம். நூறு நாட்கள் எட்டிவிட்டோம். தொடர்ந்து நூறு நாட்கள் நாம் நாலு மணிக்கு எழுந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஒரு சாதனை நாம் நிகழ்த்த வேண்டும். இப்போ தொடர்ந்து நாலு மணிக்கு அதிகாலையில் நம்ம எழுந்திருக்கிறனால உடம்புக்கு தேவையான ஓ ஓய்வு கிடைக்காம கூட போகலாம், தூக்கம் கூட குறைஞ்சி போகலாம். அப்போ நம்ம என்ன பண்ணால் விடுமுறை தினங்களில் வந்து பகல் நேரத்தில் நல்லா தூங்கலாம். நம்ம அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கிறத எக்காரணம் கொண்டு விடவே கூடாது. இடையில விட்டுட்டீங்க, இன்றைக்கி லீவு தானே, ஞாயிற்றுக்கிழமை தானே, இன்றைக்கி இன்றைக்கி நம்ம ஏழு மணி வரைக்கும் தூங்கலான்னு சொல்லி ஒரு நாள் அது விட்டுட்டிங்கன்னா அப்புறம் மீண்டும் கடைபிடிக்கவே முடியாது. அதனால் தொடர்ந்து அந்த நாலு மணிக்கு எழுந்திருக்கிறத கடைபிடிச்சிக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு தூக்கம் குறைஞ்சி போகலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ தூக்கம் குறையும் போது அந்த தூக்கத்தை எப்படி ஈடுகட்டணும்னா விடுமுறை தினங்களில் நல்ல மத்தியானம் ஒரு மணிக்கு தூங்கிட்டு ஒரு நாலு மணி வரைக்கும் தூங்க. அஞ்சு விடுமுறை தினங்களில் ஒரு மத்தியானம் ஒரு மணிலேருந்து தூங்க ஆரம்பித்து ஒரு நாலு மணி அல்ல ப பகலில் ஒரு பதினோரு மணிலேருந்து காலையில் ஒரு பதினோரு மணிலேருந்து மதியானம் ஒரு ரெண்டு மூணு மணி வரைக்கும் நல்லா தூங்கி உடலுக்கு தேவையான அந்த தூக்கத்தை நீங்கள் வந்து தூங்கி உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். சமன் செய்து கொள்ள வேண்டும். உடலுக்கு கிடைக்க கிடைக்க முடியாமல் போன அந்த தூக்கத்தை இந்த மாதிரி விடுமுறை தினங்களில் உடம்புக்கு கொடுத்து உடலின் தூ தூக்க தேவையை சமன் செய்ய வேண்டும்.